ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ 11th முடிச்சுட்டு 12th போகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தாங்க. என்னால் வந்து சென்டம் மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ண முடியுமா, எப்படி படித்தா வந்து Full Marks வந்து ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதற்கான வீடியோ தான் அது. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து 11த்தோட கம்பேர் பண்ணும்போது 12th ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ ஸ்டார்டிங்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சென்டம் மார்க்ஸ் ஒரு சில பேர்லாம் 90+ வந்து போட்டிருந்தாங்க. நீங்கள் 90+ தேவையில்லை, நீங்கள் ஈவன் 100 உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ அதற்கு என்னென்ன படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அதை வந்து நோட் பண்ணி வச்சுங்க. நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தாலும் சரி, அல்லது ப்ரைவேட் ஸ்கூலில் படிச்சிருந்தாலும் சரி, ஏன்னா ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து டவுட் இருக்கும், நான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கேன், என்னால் வந்து மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக ஒரு சில டெஸ்ட்டு, சரிங்களா? டெஸ்ட் அப்படின்னா டெய்லியும் டெஸ்ட்டு அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஸோ சொல்லக்கூடிய கொஷின்ஸை தொடர்ந்து வந்து என்ன பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அல்லது உங்கள் ஸ்கூலில் ஸ்டாஃப் சொல்லக்கூடிய கொஷின்ஸ் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு ஸ்டார்டிங்லேருந்து நம்ம பப்ளிக் எக்ஸாம்ஸ் வரைக்கும் கண்டினியூவாக பயாலஜி, பாட்னி அண்ட் சுவாலஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸு யூனிட் வைஸாக, அதுக்கடுத்து மிட்டமுக்கு நடக்கிறப்ப கொஷின்ஸு, அதேமாதிரி குவார்டர்லி, ஹாஃபர்லி எல்லா எக்ஸாம்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா மாடல் கொஷின் பேப்பர்ஸ் இது எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி அப்டேட் பண்ணுவோம். ஸோ அதனால் அது எல்லாமே உங்களுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டுருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அப்படின்னா தான் அது எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும், சரிங்களா? அதனால் நீங்கள் எந்த ஸ்கூலில் படித்தாலும் பிரச்சனையே கிடையாது. படிச்சிட்டிங்க அப்படின்னா Full Marks வந்து ஸ்கோர் பண்ணலாம். எதனால் சொல்கிறேன்னா என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு இருக்காங்க, சரிங்களா? அவங்களுக்கு வந்து மிஸ் ஆகிறது இந்த கம்பல்சரி இந்த மாதிரியான கொஷின்ஸ் தான். ஸோ இந்த அகடமிக் இயர் என்னுடைய டார்கெட் என்னன்னா அந்த கம்பல்சரிக்கு எப்படி ஆன்சர்ஸ் பண்ணுறது அப்படிங்கிற அவங்களுக்கு வந்து கைட் பண்ணுறது தான். ஸோ உங்களுக்கும் அது எல்லாமே சொல்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து படிக்க வேண்டியது என்னென்னா அந்தந்த போர்ஷனை அப்பயே கம்ப்ளீட் பண்ணுறீங்க முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா இப்போ தான் நம்ம ஸ்டார்டிங்கில் இருக்கோம். ஸோ பின்னாடி வந்து நம்ம வந்து என்ன பண்ண தேவையில்ல, கஷ்டப்பட தேவையில்ல. ஏன்னா பயாலஜி மார்க் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்ஜினியரிங் தவிர நீங்கள் மற்ற இதுக்கு அப்ளை பண்ணுறப்ப கட் ஆஃப் மார்க்ஸில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது பயாலஜி அண்ட் பியூர் சயின்ஸில் பாட்னி, சுவாலஜி தான், சரிங்களா? நீங்கள் மெடிக்கல் லைனில் போனாலும் சரி, அக்ரி குரூப்ஸுக்கு இது எல்லாமே போனாலும் சரி, ஸோ பயாலஜி ரிலேட்டடு எங்கெங்கே போகிறீங்களோ அதுக்கு எல்லாமே பயாலஜியோட கட் ஆஃப் மார்க்ஸ் எப்படி இன்ஜினியரிங்க்கு மேக்ஸ் கட் ஆஃப் மார்க்ஸ் வந்து ரொம்ப முக்கியமோ அது வந்து ஹெல்ப் பண்ணுமோ, அதே மாதிரி மெடிக்கல் லைனில் நமக்கு பயாலஜி மார்க்ஸ் வந்து என்ன பண்ணும், ரொம்பவே முக்கியம். ஸோ அதற்கு நீங்கள் ஒவ்வொரு லெசன்ஸும் படிக்கிறப்ப இந்த மாதிரியான கண்டென்ட்ல இருக்கிறத கொஷின்ஸை நல்லா படிச்சு வச்சுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா டயக்ராம் கொஷின், சரிங்களா? படம் வரைந்து பாகம் குறி அப்படின்னு சொல்லிட்டு கொஷின்ஸ் வரும். அதனால இந்த டயக்ராம் கொஷின்ஸ் வந்து என்ன பண்றீங்க, நல்லா படிச்சு வச்சுங்க, சரிங்களா? டயக்ராம் கொஷின்ஸ் இல்லாமல் நமக்கு வந்து என்ன கிடையாது, கொஷின் பேப்பர்ஸே கிடையாது. ஏன்னா நம்ம 11th follow பண்ணியிருந்தாலும் தெரியும், அங்கேயுமே சொல்லியிருப்போம். ஸோ வந்து டயக்ராம் கொஷின் நமக்கு வந்து பாட்னிலையும் சரி சுவாலஜிலையும் சரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 டயக்ராம் தான். 11th வந்து நிறைய இருக்குது, அதையே நம்ம வரைஞ்சிட்டோம். 12த்தோட ரொம்ப ரொம்ப ஈஸி, சரிங்களா? அது சீக்கிரம் வரைஞ்சி நம்ம வந்து என்ன பண்ணுறோம், கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஸோ அதனால் ரெக்கார்டு ஒர்க் கம்ப்ளீட் பண்ணும்போது அது எல்லாமே நல்லா வரைஞ்சி பார்த்துங்க. கண்டிப்பாக 5லேருந்து, சரிங்களா, மினிமம் 5 மார்க்ஸ் நமக்கு வந்து டயக்ராம் கொஷின்ஸ் வந்து உண்டு, பாட்னி அண்ட் சுவாலஜி ரெண்டுமே சேர்த்து. ஸோ அதுக்கடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 1 மார்க்ஸ். முடிஞ்ச அளவுக்கு எல்லா 1 மார்க்ஸும் வந்து என்ன பண்ணுறீங்க, படிச்சிருங்க. புக் பேக்கில் என்னென்ன 1 மார்க்ஸ் இருக்கோ அந்த 1 மார்க்ஸ் எல்லாமே தரவா என்ன பண்ணுறங்க, படிச்சிருங்க. புக் பேக் 1 மார்க்ஸ் மட்டும் நமக்கு வந்து மிஸ் ஆகாது. அதே போல் செகண்ட் ஒன் என்னன்னா புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ். ஸோ நிறைய பேர் எடுத்தோடனே கேட்கறது என்னன்னா இன்டீரியர் கொஷின்ஸ் வந்து சொல்லுங்க, இன்டீரியர் நான் வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ புக் பேக்கை ஃபர்ஸ்ட் கம்ப்ளீட் பண்ணுங்க. இன்டீரியர் கொஷின் ஒரு கொஷின் கேட்பாங்க, அது வந்து சாய்ஸில் கூட விடலாம். ஒரு சில டைம் நிறைய பேர் எடுத்து பார்த்துருக்காங்க கம்பல்சரியில் இன்டீரியர் தான் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது ஏதோ ஒரு டைம் தான். ஒரு சில டைம் ஈஸியான கொஷின்ஸும் கம்பல்சரியில் வந்து கேட்குறாங்க. அதனால ஃபர்ஸ்ட்டு நீங்கள் புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து என்ன பண்ணுங்க, படிங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், interior question. So interior questions அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு போல்டு லெட்டர்ஸில் கொடுத்துருப்பாங்க. உங்களால் ட்ரை பண்ண முடிஞ்சால் பாருங்கள், அல்லது நம்ம அதை அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணியிருப்போம், சரிங்களா? அதே மாதிரி 1 மார்க்ஸ் படிக்கிறப்பையும் போல்டு லெட்டரில் போட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த 1 மார்க்ஸை நீங்கள் வந்து என்ன பண்ணி வச்சுங்க, டார்கெட் பண்ணி வச்சுங்க. 1 மார்க்ஸ் 2 மார்க் அட்டன் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, 2 மார்க் 3 மார்க் அட்டன் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, போல்டு லெட்டர்ஸில் நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க டார்க்கன் பண்ணி எல்லா சப்ஜெக்ட்டுமே. நீங்கள் எந்த சப்ஜெக்ட் படிக்கிற மாதிரி இருக்கோ அந்த கொஷின்ஸ் எல்லாமே பாருங்கள். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான டைட்டிலில் வரக்கூடிய கொஷின், சரிங்களா, பயன் வரக்கூடிய கொஷின், யூசஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் அந்த கொஷின்ஸு. அதுக்கடுத்து பண்புகள், சரிங்களா, இங்கே வந்து பண்புகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். கேரக்டர்ஸ் அப்படின்னு சொல்லி வரக்கூடிய கொஷின்ஸ் இதை வந்து நல்லா படிச்சிருங்க. அதுக்கடுத்து முக்கியத்துவம், இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இந்த கொஷின்ஸ் எல்லாமே என்ன பண்ணுறங்க, நல்லா படிச்சிருங்க, சரிங்களா? இதுதான் இந்த மாதிரியான டைட்டில் தான் நமக்கு வந்து இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வேறுபடுத்துக. இங்கே வேறுபடுத்துக ரொம்ப கம்மி தான். நம்ம 12th வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் 11த்தோட கம்பேர் பண்ணும்போது. டிஃப்ரென்ஸ் பிட்வீன் அப்படிங்கிற கொஷின்ஸ் வரும். ஸோ இந்த டைட்டிலில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே என்ன பண்ணுறங்க, படிச்சுங்க. ரொம்ப முக்கியம். பயன்கள், பண்புகள், முக்கியத்துவம், வேறுபடுத்துக, இந்த மாதிரியான டைட்டில்ஸில் வரக்கூடிய கொஷின்ஸ் வந்து படிச்சிருங்க. அந்த உள்ளமைப்பியல் அமைப்போட பண்புகள் இதெல்லாமே கேட்பாங்க, சரிங்களா? இந்த மாதிரியான டைட்டில்ஸில் வரக்கூடிய கொஷின்ஸ் வந்து என்ன பண்ணுங்க, பாருங்க. அதே போல் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் ஒரு 2-3 இயர் கொஷின்ஸ் வச்சு பாருங்க. ஒவ்வொரு எக்ஸாம்ஸ் வந்து நடக்கிறதுக்கு முன்னாடியும் அதற்கு முந்தின ஆண்டு உங்கள் டிஸ்ட்ரிக்டில் கேட்ட இந்த காலாண்டு எக்ஸாம்ஸ்னால் அந்த காலாண்டு எக்ஸாம் ஒரு 2 டிஸ்ட்ரிக்டோட கொஷின் பேப்பர்ஸு, மிட்டம்னா அந்த டிஸ்ட்ரிக்டோட 2 மிட்டம் கொஷின் பேப்பர்ஸு, இதெல்லாமே என்ன பண்ணுங்க, எடுத்து பாருங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் அதையும் நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ இந்த அகடமிக் இயரில் எல்லாமே லாஸ்ட் இயர் கொஷின்ஸ் தான் இருக்கும். இங்கே வந்து ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் நம்ம காலாண்டு எல்லாமே சேம் டேட்டில் நடக்கும்.
இந்த மிட்டம் எல்லாமே சேஞ்சஸ் ஆகி நடக்கும். ஸோ அது எல்லாமே அவைலபிளாக இருந்துச்சுன்னா அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், அப்டேட் பண்ணுவோம். ஸோ யாருமே கவலையே பட தேவையில்ல. நம்மளால் சென்டம் மார்க்ஸ் எடுக்க முடியுமா, அதுவும் 12th தாராளமாக என்ன பண்ண முடியும், எடுக்க முடியும். நிறைய பேர் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, இது எல்லாமே என்ன பண்ணாங்க, கம்ப்ளீட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம புத்தகத்தில் இருக்கிறத வந்து என்ன பண்ணாங்க பாருங்க. அதே மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டவுட் கேட்டிருந்தாங்க, நான் என்ன கைடு யூஸ் பண்ணுறது, புக் யூஸ் பண்ணுங்க. நம்ம அடுத்து ஒரு சில மெட்டீரியல் எல்லாமே ஷேர் பண்ணுவோம், அதை வந்து என்ன பண்ணுங்க பாருங்க, டவுட்டாக இருக்கிறதுக்கு. ஸோ இந்த டைப்பில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே பாருங்க. இதுலேயும் இன்னும் ஒரு சில இதெல்லாமே விட்டுட்டுன்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி எல்லாமே சொல்லியாச்சு சரிங்களா. இந்த இதெல்லாமே என்ன பண்ணி வச்சுங்க, படித்து வச்சுங்க. ஸோ இந்த டைப்பில் தான் நம்ம கொஷின்ஸ் வந்து என்ன இருக்கும், அதிகமாக இருக்கும். டெஃபினேஷன் கொஷின்ஸ் அங்கங்கே என்ன பண்ணுவாங்க, கேட்பாங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோஸ்லேருந்து நம்ம முக்கியமான கொஷின்ஸ், ஸோ டயக்ராம் கொஷின்ஸ் வேணும்னா ஃபர்ஸ்ட் லெசனில் ஒரு சில கொஷின்ஸ் சொல்கிறேன், அதை வந்து என்ன பண்ணி வச்சுங்க, வரைஞ்சி பார்த்து வச்சுங்க. ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மகரந்த பையன் குறுக்கு வெட்டு தோற்றம், ஸோ மெச்சூர் ஆந்தர் சரிங்களா. இந்த கொஷின்ஸ் வந்து பாருங்கள். அதுக்கடுத்து சூழி நீள்வெட்டு தோற்றம் சரிங்களா, LS of ovule சரிங்களா. அதுக்கடுத்து எம்புரியாசாக். ஸோ பாட்னியில் இப்போதைக்கு இந்த 3 டயக்ராம் வந்து ட்ரா பண்ணி வச்சுங்க. ஏன்னா இந்த டயக்ராம் வந்து லாஸ்ட் டைம் பப்ளிகேஷன்ஸில் 5 மார்க் கொஷினில் கேட்டிருந்தாங்க Pure Science ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. அதே மாதிரி இந்த ஓவில் வந்து 3 மார்க் கொஷின்ஸில் இது எல்லாமே என்ன பண்ணியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. அதே மாதிரி எம்ப்ரியோ சாக் வந்து 2 மார்க் கொஷினில் என்ன பண்ணியிருந்தாங்க, கேட்டிருந்தாங்க சரிங்களா. இந்த 3 கொஷின்லேயே பாருங்கள் 7 மார்க்ஸ் அளவுக்கு கொஷின்ஸ் இருக்குது. அதனால் இதை நல்லா வரைஞ்சி பார்த்துருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், அதை அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுவோம். So thank you all.